இல்லை BJP ஒரு மதவாத கட்சியா தெரியலையான்னு சொல்லி கேட்குறாங்க. இதே கேள்வியை திருமாவளவன் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அப்ப திருமாவளவன் அவர்கள் அதற்கு என்ன தெரியுமா பதில் சொல்றாரு? அது தேர்தல் கூட்டணி, அது வேறு, இப்ப இருக்கக்கூடியது அது வேறு. இது இரண்டையும் இரண்டா பாருங்கள், இரண்டையும் ஒன்றாக பார்த்தீர்கள் என்றால் குழம்பி விடுவீர்கள், குழம்பி விட்டால் எங்களால் அரசியல் செய்ய முடியாது, நாங்கள் அரசியல் செய்யவில்லை என்றால் BJP உள்ளே வந்துவிடும், BJP உள்ளே வந்து விட்டது என்றால் அவ்வளவுதான், எங்களால் இங்கே நிற்கவே முடியாது அப்படிங்கிற லெவலில் அவர் பேசிட்டு இருக்கார். அப்ப நீங்க யாருடைய பிள்ளை? சீமானும் Vijay அவர்களும் RSS BJPயினுடைய பிள்ளை என்றால் நீங்கள் யாருடைய பிள்ளை அப்படிங்கிறத சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி குஷ்பு அவர்கள் திருமாவளவன் அவர்களிடம் கேள்வியை கேட்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் அதற்கு ஒரு பதில் சொல்றாரு. நான் வந்து யார் தெரியுமா? நான் வந்து பெரியாரின் பிள்ளை, நான் வந்து சனாதானத்தை அழிக்க வந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு விளக்கம். ஆக மொத்தம் யார் பிள்ளை பெற்றிருக்கா, யார் இங்க பெரிய அளவுல அடுத்தவங்களை விமர்சனம் பண்றா, வன்மத்தை தெளிச்சிட்டு இருக்காங்க, இதுவே தான் அரசியலா வச்சிட்டு இருக்காங்களே தவிர நமக்கு நன்மை செய்யக்கூடிய அரசியலை இங்க யாராவது முன்னெடுக்கிறார்களா? அதெல்லாம் விடுங்கங்க. ஒரு ரோட்ல ட்ரில் மிஷினை போட்டு ட்ரில் அடிச்சு அதுக்குள்ள கொடியை நட்டிட்டு இருக்காங்க திமுக காரங்க. ரோட்டுக்கு சைடு எல்லாமே இந்த மாதிரி ஓட்டையை போட்டு ட்ரில் அடிச்சு கொடியை குத்தி அதுக்கான வீடியோ இன்னைக்கு வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தும் போது இதை பத்தி ஒரு தடவை திருமாவளவன் அவர்கள் பேசியிருப்பாரா? அந்த ரோடு என்ன பெரிய சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய நபர்களுக்காக மட்டும் இருப்பதா ரோடு? இல்ல திமுக காரங்களுக்கு மட்டும்தான் அந்த ரோடு இருக்கா? இல்லையேங்க. பாமர மக்கள், அங்க அந்த வாகனங்கள், பொது வாகனங்களை யூஸ் பண்ணக்கூடிய மக்கள், இவங்க எல்லாருக்குமே ரோடு அப்படிங்கிறது ஒரு பெரிய சொர்க்கம் மாதிரி. அந்த இடத்துல குண்டும் குழியுமா இந்த மாதிரி ட்ரில் மிஷினை போட்டு குழியை போட்டு அதுக்குள்ள நீங்க கொடியை வச்சு அந்த கொடி நெட்டுக்கு நின்னாதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு மக்கள் சரியான பதிலடியை கொடுப்பார்கள். எங்களுடைய சொத்தை நீ சேதப்படுத்தி உன்னுடைய கட்சி கொடியை பிரபலப்படுத்துகிறாய், இது எனக்கு தானையா நஷ்டம். 1000 ரூபா கொடுக்குற மாதிரி கொடுத்து நீ எவ்வளோ பெரிய தொகை ஆட்டையை போடுற அப்படிங்கிறத கருணா சொல்லிட்டாரு. Vijay அவர்கள் 200 கோடியை விட்டுட்டு 2 லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிக்க வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டார். 2 லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிக்க போறார் அப்படின்னா இங்க எவனோ ஒருத்தன் சம்பாதிச்சிருக்கான். கருணாஸ் அவர்களை பிடித்து 4 பேர் விசாரணை செஞ்சீங்கன்னா இந்த 20 லட்சமா 2 லட்சம் கோடியை சம்பாதித்தது யார்? ஏன்னா Vijay அவர்கள் சம்பாதிக்க போகிறார் அப்படின்னு சொல்லும்போது நீங்க யாரையோ சம்பாதித்ததை பார்த்திருக்கீங்க, எனவே உண்மை என்ன அப்படின்னு சொல்லி 4 கேள்வி கேட்டா கண்டிப்பா நமக்கு உண்மை தெரிஞ்சிடும் பாத்தீங்களா? அப்போ கருணாஸ் அவர்கள் சொல்றார், Vijay அவர்களுடைய லாஸ்ட் ஸ்பீச்சை கேட்ட பிறகு Vijay அவர்கள் போறதுனாலலாம் என்ன அரசியல் என்ன சினிமா என்ன அழிந்து விடுமா என்ன? சினிமாலாம் அழியாதுங்க, எங்களை மாதிரி நபர்களை வளர்த்து விட்டதே சினிமா தான் அப்படின்னு சொல்றார். எஸ், வளர்த்து விட்ட சினிமா தான். ஆனா இன்னைக்கு அதே சினிமாவை கூத்தாடிகள் அப்படின்னு சொல்லும் போதும், அதே சினிமாவிலிருந்து வந்த நபர்களை ரொம்ப கேவலமா திட்டும் போதும் கருணாஸ் அவர்கள் வாயை மூடிக்கொண்டிருப்பது காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு காரணம் வேற ஏதாவது சொல்லுவாங்க மக்கள். மக்கள் இந்த தடவை ரொம்ப உஷாரா இருக்காங்கயா. என்ன வேணாலும் நடந்துக்கோங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க. முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்றார், நாம செய்யக்கூடிய ஆட்சியை பார்த்து வட மாநில யூடியூபர்ஸே நம்மளை பாராட்டி வீடியோ போடுறாங்க அப்படிங்கிறது தான்.
நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரே ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, Savukku Shankar அவர்களுடைய சேனல். இந்த சவுக்கு சேனலை பார்த்து அப்படி என்ன பயம் அவருக்கு? வழக்குக்கு எல்லா விசாரணையும் முடிந்து இந்த ஜாமீன் கிடைச்சிருக்கு. அந்த ஜாமீனுக்கு அடுத்தபடியாக மீண்டும் ஒரு சம்மன் அனுப்புறதுக்காக ஒரு 20 காவல்துறை அதிகாரிகள் வந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறத Savukku Shankar அவர்கள் நேற்று ட்விட்டரில் ட்வீட் போடுறார். அவர் சொல்றார், ஒரு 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 யூடியூப் வேற ஒண்ணுமே இல்லை, Savukku Shankar அவர்கள் பெரிய அரசியல் கட்சி தலைவரா இல்ல பெரிய அளவுல மாஃபியா, கேங்ஸ்டர், மல்டி பில்லியனியர் அப்படி எதுவுமே கிடையாது. இல்ல ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்காக அவர் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்படுகிறது. அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், பச்சையாவே தெரியுது. ஆனா அதையும் தாண்டி அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்கார். ஈவன் ஒரு பத்திரிகை கூட வைக்கல. வட மாநில யூடியூபர்ஸ் எங்களை பாராட்டி பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் சில யூடியூப் பக்கம் வராத, இல்லாட்டி அப்படி ஏதாவது ஒரு சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ வந்துருச்சுன்னா அவங்களை மிரட்டுவதும் அவங்களை ஜெயிலில் போடுறதும் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா, சர்வாதிகார விஷயமா அப்படிங்கிறத இங்கே நாம பார்க்க வேண்டும். விஜயகாந்த் அவர்கள் இறந்து இன்னைக்கு 2வது வருடம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இரங்கலை தெரிவிக்கக்கூடிய டிஆர்பி ராஜா உட்பட பல நபர்களை இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுடைய ஆதரவாளர்கள் கேள்வி கணைகளால் தொடுத்து சும்மா கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க. ஏன்னா இதே வடிவேலு அப்படிங்கிற ஒருத்தனை வச்சு விஜயகாந்த் அவர்களை தரைகுறைவாக பேசி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற திட்டத்தை போட்ட திமுக, அதுக்கு பின்னாடி இருந்து சிரித்து கொண்டிருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே டிஆர்பி ராஜா அப்படிங்கிறவர் தான். அதுக்கான வீடியோ இன்னைக்கு ரொம்ப வைரல். இதே வடிவேலு அப்படிங்கிறவன் பேசுறான், விஜயகாந்த் அவர்களை பத்தி தப்பா பேசுறார். அப்படி பேசும்போது அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அவருடைய கல்யாண மண்டபத்துல 2 தூண் போயிருச்சான், அதனால அரசியலுக்கு குதிச்சிட்டாராம் அப்படின்னு சொல்றார். இதுக்காகவா விஜயகாந்த் அரசியலுக்கு குதிச்சாரு? அந்த மனுஷனை பத்தி இல்லாததும் பொல்லாததும் பேசின அந்த ஒரு வாய்க்காக தான் வடிவேலை இவ்வளோ நாள் பேன் பண்ணியிருக்காங்களோ என்னவோ. சரி, வடிவேலுடைய நிலைமை அந்தோ பரிதாபம்.